ஐயனார் துணை அடுத்த புறமால பாத்தீங்கன்னா பாண்டியன் சேரன் எல்லாரும் சேர்ந்து சோழனை பயங்கரமா வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப பாண்டியன் யாருக்கும் தெரியாம அவங்க மொபைல்ல ரெக்கார்டை ஆன் பண்ணிடுறாங்க. அப்ப சோழன் யதார்த்தமா தன்னால நிலாவை எந்த அளவுக்கு உயிருக்கிறா காதலிக்குங்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. என்னால நிலா இல்லாத வாழ்க்கையை நினைச்சு கூட பார்க்க முடியாது, நிலா இருக்கிற இடத்துல வேற ஒரு பொண்ணை கற்பனை கூட பண்ண முடியாது, நான் செஞ்சது பெரிய தப்பு தான், நான் நிலாவை வெறுப்பேத்தி பாக்குறதுக்காக தான் அந்த பொண்ணுகிட்ட பேசினேன், மற்றபடி எனக்கு மேல காயத்ரி மேலே எனக்கு எந்த ஆசையுமே கிடையாது, தயவு செய்து என்னை நிலா கூட சேர்த்து வைங்க, தயவு செய்து காயத்ரி வீட்டுக்கு கூப்பிட்டு வர வேணாம்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சோழன் ரொம்பவே கதறி அழுகுறாங்க. ஆனா சேரனும் பாண்டியனும் அதெல்லாம் கிடையாது, காயத்ரி வீட்டுக்கு கண்டிப்பா வந்தே ஆகுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பேத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. சோழன் என்ன பண்றதுன்னு தெரியாம யாருக்கும் தெரியாம வீட்டை விட்டு வெளில போயிறாங்க. அடுத்து நிலாவும் பல்லவனும் வீட்டுக்கு வராங்க. அப்ப சோழன் வீட்டை விட்டு வெளில போயிட்டாங்கிற விஷயத்தை கேட்டு நிலா பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. நீங்க எதுக்காக நான் அவரை வீட்டை விட்டு வெளில அனுப்பிங்க, நான் அவங்க வர வரைக்கும் அவர் வெயிட் பண்ண சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. அவன் அப்படிதான் பிடிச்சி வச்சிருந்தோம், எங்களுக்கே தெரியாம அவன் எப்படி எஸ்கேப் ஆயிட்டான், பரவாயில்ல எங்க போயிருக்க போறான், பக்கத்துல எங்காவது இருப்பான், நம்ம போய் கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பாண்டியன் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லிட்டு நிலா கிட்ட அவங்க மொபைல் ஆன் பண்ணி காமிக்கிறாங்க. அதுல சோழன் நிலாவை எந்த அளவுக்கு இருக்கிற காதலிக்கிறவங்க எல்லா விஷயத்தையுமே கேட்டுட்டு நிலா பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. ஒரு பக்கம் மனசுக்குள்ள சந்தோஷப்படுறாங்க. சோழன் மனசுல இவ்வளவு ஆசையை வளர்த்து வச்சிருக்காரா, நம்ம மேல இவ்வளவு பாசம் இருந்து ஒரு நாள் கூட வெளிக்காட்டினதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் மனசுக்குள்ள ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்து நிலாவும் பாண்டியன் கிட்ட என்னாலையும் சோழனை மறந்துட்டு வேற ஒருத்தவங்களை நினைச்சு பார்க்க முடியாது, ஆனா இப்போதைக்குன்னு சோழன் கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க, கொஞ்ச நாள் அவர் இருக்காதீங்க, கொஞ்ச நாளைக்கு அவர் இப்படியே இருக்கட்டும், அப்பதான் அவருக்கு பனிஷ்மெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பேத்தி பாக்குறாங்க.